படுவா, நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன், நீ கக்கூஸ் போற மாதிரி முக்கிட்டு இருக்கிற வேலை பாடுறா.
ஒழுங்கா வேலை செய்யறல்ல.
டேய் டேய் நில்லு. டேய் படுவா நில்லுடா. டேய் சொன்னா கேளு. டேய் ஓடாத. அலோக்கி நிர்மலா, ஓடாதடா ஓடாதடா, நில்றா. டேய் டேய் நில்லு.
ஒரு ஐஸ் கொடுப்பா.
எனக்கு ஒரு ஐஸ் கொடுப்பா.
ஐஸ் கொடுங்க.
கற்பகம், பள்ளிக்கூடத்துக்கு போனோமா, பாடத்தை படிச்சோமா, வீட்டுக்கு வந்து சேர்ந்தமான்னு இருக்கணும். உனக்கு அண்ணன் நான் இருக்கேன், எவ்வளவு வேணாலும் படி. ஆனா ஒண்ணு, படிக்கிற பொண்ணுங்க பார்வை புக்கு மேலையும் பூமி மேலையும் தான் இருக்கணும். பார்வை திசை மாறிச்சு காலம் பூரா நம்ம தலைமுறவே முடியாது. ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க, சேராங்க கூட சேர்ந்துடாத.
ஏய் கற்பகம், ஸ்கூலுக்கு தானே, வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம். வேணாண்டி, நீ போ, கூட அண்ணன் வருதுல்ல. என்னடி இது, கால்ல செருப்பு கூட இல்லாம? என் செருப்பு வேணா தரேன், போட்டுக்கிறியா?
ஏய், என் தங்கச்சிக்கு செருப்புலையும் குத்தி கட்டுறியா?
பாருடி உங்க அண்ணனை, நான் அப்படிப்பட்டவளா? சொல்லுடி உங்க அண்ணன் கிட்ட.
இந்தா இந்த கதை இங்கே விடாத. எங்களுக்கு செருப்பு இல்லாம கூட நடந்து வர தெரியும். இந்த பேச்சுக்களை நாங்க மயங்க மாட்டோம். நாங்க நடந்தே வர்றோம்னு அங்க சொல்லு.
ஆமாண்டி, நாங்க நடந்தே வரோம். கற்பகம், நானும் உங்க கூட நடந்தே வரேன்னு உங்க அண்ணன் கிட்ட சொல்லுடி.
இந்த பாரு, உன்னால எங்க கூட வரவே முடியாது. இந்த பத்தியா, அது குறுக்கு பாதை, அதுலயே நாங்க நடந்து போயிருவோம். எங்க பாதம் ஒத்து வராது, புரியுதா? வாமா போலாம்.
செல்லக்கண்ணே.
யாரு பாயா?
அடே நம்ம கசாப் கடை பாய். வாங்க பாய், என்ன புதுசா நம்மள தேடி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
காலையில பதினோரு மணிக்கெல்லாம் கறி எல்லாம் வித்து போகுது. அதுக்கப்புறம் ஒண்ணும் வேலை கிடையாது. சரி, சும்மா தானே இருக்கோம், உருப்படியா சங்கீதத்தையாவது உங்ககிட்ட கத்துக்கலாமேன்னு உங்க வீடு தேடி வந்திருக்கேன் பாருங்க. நானா இங்க வரல, நம்ம தம்பி சொல்லிதான் உங்களை தேடி வந்திருக்கேங்கிறேன்.
ஓஹோ, அதாவது பதினோரு மணிக்கு மேல உங்களுக்கு வேலையே இல்லைங்கிறதுக்காக சங்கீதம் கத்துக்க வந்திருக்கீங்க.
ஆமா, நீங்க கூட சும்மா கத்துற வேண்டாம், மாசம் மாசம் பணம் கொடுத்துருவேன்ல.
நீங்க பணம் கொடுக்கணும் பாய், கரியா கொடுத்துருங்க.
கொஞ்சம் விட்டா நீ சங்கீதத்தை கருவாட்டுக்கே வித்துருடா. பாய், சங்கீதத்துல உங்களுக்கு முன்னனுபவம் உண்டா?
ஓரளவுக்கு இருக்கு.
எந்த அளவுக்கு? எங்க கொஞ்சம் அறுத்து காட்டுங்க. ஆஹா, வா ரே வா.
ஆஹா, ஓ,
டேய், இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல் இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத. பாடு பாயே.
பாலிருக்கி பழமிருக்கி பசி இருக்காது.
ஐயே,
பாலிருக்கி பழமிருக்கி
என்னடா இது?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, என்ன வயிறு இருக்குல்ல.
என்னத்தடா நான் அட்ஜஸ்ட் பண்றது? அவன் பாட்டுக்கு பால் இறுக்கி பழம் இறுக்கின்னு கூவி கூவி வித்துட்டு இருக்கான்.
பசி இருக்காது.
ஓ பாயே, இந்த இறுக்கி வரிக்கெல்லாம் நம்ம அப்புறம் வச்சுக்குவோம். இப்ப நான் உங்களுக்கு சங்கீதம் கத்து கொடுக்கட்டுமா?
ஆ, கத்து கொடுங்க. ஆ,
இப்ப நம்ம ஆரம்பிக்க போறது வர்ணம் ஊதா.
என்ன கலர்? ஓஹோ, ஆ பிடிக்கும்.
பிடிக்குமா? ஆ, இப்ப நான் பாடுறேன், அதை அப்படியே நீ வாங்கி பாடு.
ஆ கொடுங்க.
நான் கொடுக்குறேன்.
ஆ,
நின்னு கோரி வர்ணம் எங்க பாடு?
நின்னு கோரி வரணும், நின்னு கோரி வரணும்.
அப்படி வெட்டு. பாயே, நீ பாட்டு கத்துக்கு வந்தியா இல்ல வீட்டை கொத்தி விட்டு போலான்னு வந்தியா? அந்த கத்தி கொஞ்சம் குடுக்கறியா?
ஆஹா, இந்த கத்தி இல்லாம நமக்கு பாட்டு வராது.
அப்ப சரி, கத்தி இல்லைன்னு உனக்கு பாட்டு வராது, கத்தியோடவே பாடு.
நின்னு கோரி வரணும், நின்னு கோரி வரணும்.
அப்படித்தான். ஏண்டா டேய் கரிச்சட்டி மண்டையா, இவனுக்கு நான் சங்கீதம் கத்து கொடுக்குறேன்னு சொன்னடா.
இல்ல
அப்புறம் எதுக்குடா கூட்டிட்டு வந்துவேன்? ஆடு வெட்டுறவன், மாடு வெட்டுறவன், கோழி வெட்டுறவனுக்கெல்லாம் சங்கீதம் கத்து கொடுக்குற இடமாடா இது? இவனுக்கெல்லாம் சங்கீதம் வருமாடா? அவன் பாடினதை நீ கேட்டியா? நின்னு கோரி வர்ணம் கொத்துறான்டா. அவன் கொத்துற இடத்துல ரெண்டு மூட்டை சிமெண்ட் பூசணும். ஆமா, நீ என்ன கேட்டவங்கிட்ட கரியாவே வாங்கிக்கிறியா? மவனை வாங்கிக்கடா வாங்கிக்கடா.
என்ன, நான் எதுக்கு வர சொன்னு கேட்டு அப்புறம் அடிங்க.
எதுக்குடா வர சொன்ன?
தினமும் கறி குழம்பு வாய்க்கு ருசியா சாப்பிட்டீங்களே, அது யார் கொடுத்தது?
யார் கொடுத்தது?
அந்த பாய் தான் கொடுத்தாரு. அதனாலதான் அவரை வர சொன்னேன்.
அட பரதேசி பையலே, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த கறி குழம்ப நான் கையால கூட தொட்டிருக்க மாட்டேன்டா. இவனுக்கெல்லாம் நான் சங்கீதத்தை எப்படா கத்து கொடுக்கறது? அவன் பாடினதை கேட்டியல்ல, நீயே சொல்லு. பாலிருக்கி பழமிருக்கி,
பசி இருக்கி.
இப்ப என் கையில கல்லிருக்கி.
தம்பி மணி பார்த்து சொல்லுங்க.
ஆ, மணி பார்க்க தெரியல இல்ல, அப்புறம் எதுக்கு கடியாரம்? மாட்டு டைம் ஆச்சு.
ஓ, ரெண்டரையா?
உங்களுக்கு லெட்டர் வந்துருக்குண்ணே.
அப்படியா?
வரேண்ணே.
ஆ,
யாருகிட்ட இருந்து இங்கிலாந்து லெட்டரு?
இங்கிலாந்து ராணியா போட்டிருப்பாங்க. இரியா எரிச்ச கலப்பாத. ம், இது நான் எழுதும் முதல் கடிதம். நேற்று உங்கள் பாட்டை மிகவும் ரசித்தேன். யாரோ ரசிகர்கள் இருக்காங்கப்பா. அது முதல் உங்கள் ஞாபகமா இருக்கிறது. இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. என்னது? அண்ணே, இது வேற விஷயம், நானே படிச்சுக்கிறேன், நீங்க போங்க.
ஒரு தடவை படிச்சு சொல்லுங்க தம்பி, கேட்டு போறேன்.
நான் படிச்சுக்கிறேன், போங்க. போயா.
அட
ஐயா,
வணக்கம். இது நான் தங்களுக்கு எழுதும் முதல் கடிதம். கடிதத்தை எப்படி துவக்குவதென்றே புரியவில்லை. நேற்று தாங்கள் பாடியதை கேட்டேன், மனதை பறிகொடுத்தேன். அதற்கு காரணம் தங்களின் குரல் இனிமையா, பாடத் திறமையா, பாடலில் வெளிப்பட்ட உயர்ந்த கருத்துக்களா, இல்லை தங்களின் அழகிய உருவமா? எது என்றே எனக்கு விளங்கவில்லை. புரட்சி கவிஞரே, தங்களின் கொள்கை முழக்கம் கேட்டு தங்களின் தொண்டர் கூட்டத்தில் இடம் வகிப்பதா, இல்லை தங்களின் இனிய குரலை கேட்டு ரசிக்கும் ரசிகர் கூட்டத்தில் சேருவதா? இதற்கெல்லாம் மீறி தங்களின் அழகிய உருவம் என் மனதில் ஏற்படுத்திவிட்ட சலனத்தால் உங்களது காதலியாக மலர்வதா? இதற்கு முடிவு காண வேண்டுமெனில் நான் தங்களை நேரில் சந்திக்க வேண்டும்.
இங்கனம் அன்புடன் காமாட்சி.
மகாகவி பாரதி புரட்சி பாடல்களையும் பக்தி பாடல்களையும் மட்டும் பாடவில்லை, காதலையும் பாடினான். காதல் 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 போயின் சாதல் சாதல் என்று காதலின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றினான். காதலியின் கண்ணசைவு கிடைத்துவிட்டால் காதல் காளைக்கு பெருமலையும் சிறு கடுகு என்ற பொருளில் காற்றிலேறி வெண்ணையே சாடுவோம்னு மகாகவி பாரதியார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. ஏ சிவகாமி, உங்க பாடு.
வாடா ஸ்டேஷனுக்கு.
எதுக்குங்க என்ன பிடிக்கிறீங்க?
டேய், பொறுத்தார் பூமையாடுவான்னு சொன்னல, போய் ஆண்டு வா.
நீ தாடா.
என்ன எதுக்கு பிடிக்கிறீங்க?
அண்ணே, பொறுத்தார் பூமி ஆழ்வார்ண்ணே, வாங்க அண்ணே.
சரி வாங்க, எல்லாரும் ஆண்டு வருவோம். வாடா ஸ்பீடா.
ஐயோ, இங்க பாருங்கண்ணே.
சபா, சரியான சந்திப்பு. என்ன தம்பி, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு சைலண்டா வர்ற, இதுதான் அவன் வேலை இல்ல?
கையை விடு சார், நானே வரேன்.
விட்டுருங்க சார், அவனுக்கு ஜெயில் தெரியும், போயிடுவான். வேற எப்படி எடுத்துட்டு போக சொல்ற? காலை புடிச்சு தரத்தரன்னு எடுத்துட்டு போனா சந்தோஷமா இருக்குமா? நாங்க வரணும் சார், ப்ளீஸ். எங்களுக்கு பின்னால் ஒருத்த வாயில துணி வச்சு அழுதுட்டு வர்றான் பாருங்க, அவனை நாலு போடுங்க சார்.
கையெடுத்து கூப்பிடுறையா? ஐயா ஐயா தகராசு ஐயா.